இன்னைக்கு என் பொண்ணோட ஃப்ரெண்டு பூர்ணிமா எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. யாராவது வரும்போது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு இல்லைங்களா? அந்த சந்தோஷத்தை நம்ம வந்து உணவுலையும் காட்டணும் இல்லைங்களா? இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் ரெடி பண்ணுறேன். இப்போ பூர்ணி வந்துட்டாங்க, போய் பார்க்கலாம் வாங்க. பூர்ணி, சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம் ஆண்டி.
என்ன டிஃபன் பார்த்துடலாமா ஃபஸ்ட்டு?
பார்க்கலாம் பார்க்கலாம். எப்படி ஸ்பெஷலாக தான் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பா.
ஓகே, ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லைடா, ஆஸ் யூஷுவல்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னாலே கண்டிப்பாக இட்லி வந்துருங்க. இட்லியோட கூடவே தேங்காய் சட்னி, தக்காளி வெங்காய சட்னி, கூடவே பருப்பு சாம்பார் பண்ணியாச்சு. வெண்பொங்கல் கலக்கியாச்சுங்க. வெண்பொங்கல்னாலே அவங்க ஃப்ரெண்டு வந்துடுவாங்க இல்லைங்களா? இப்போ மெதுவடையும் ரெடிங்க.
பூர்ணி, சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன்டா.
ஆண்டி நீங்க சிம்பிள் சிம்பிள்னு நேத்து ஒரு விருந்து கல்யாண விருந்து வச்சிட்டீங்க. இப்போ அடுத்து மார்னிங் இப்போ அடுத்த விருந்து ரெடி பண்ணிட்டீங்க.
அப்படிலாம் இல்லை, நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு தானேடா, நம்ம எப்பயும் செய்கிறது தான்.
கரெக்டு தான் ஆண்டி. நான் வந்து இந்த ரெண்டு நாள்ல ஒரு மந்த் பண்ண வெயிட் லாஸ் ஃபுல்லாக இப்போ நான் இந்த ரெண்டு நாள்ல சாப்பிட்டு சரி பண்ணிட்டு போயிடுவேன் ஆண்டி. காலையில் எந்திரிச்சு அதுக்குள்ளேயும் நீங்கள் வந்து இட்லி, பொங்கல், வடை, ரெண்டு சட்னி, சாம்பார் எல்லாம் அதை தான் சொல்கிறேன் நான். ஃபுல்லாக நேற்று மத்தியானம் லஞ்ச் விருந்து முடிஞ்சு இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் விருந்து ரெடி பண்ணிட்டீங்க எனக்கு.
இட்லி சாஃப்டாக இருக்காடா?
ரொம்ப சாப்பிட்டா இருக்கு ஆண்டி. ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கா?
ம் பொங்கல் செம்ம, என்னோட ஃபேவரட். உங்கள்கிட்ட நான் எப்பயுமே கேட்கறது எப்படி ஆண்டி இந்த பொங்கல் இப்படி பண்ணுறீங்க?
கண்டிப்பாக. இன்னைக்கு நேத்தா சாப்பிட்ற?
அதை சொல்லுங்க.
ரொம்ப வருஷமாக ஆன்ட்டியோட பொங்கல்.
கரெக்டு ஆண்டி.
பூர்ணியோட ஃபீட்பேக் மட்டும் எப்பயுமே ஸ்பெஷல் தான் ஆன்ட்டிக்கு. சாப்பிட்லாம்டா.
வாங்க ஆண்டி, நீங்களும் உட்காருங்க, எல்லாரும் சாப்பிடலாம்.
ம் எல்லாருமே சாப்பிட்லாம்ப்பா, சாப்பிட்லாம்டா. பை.